தற்போது கிடைத்திருக்கிற முக்கிய செய்தி, எதிர்க்கட்சி தலைவராகிறார் சோனியா காந்தி. எதிர்க்கட்சி தலைவராக சோனியா காந்தி தேர்வு. எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி தேர்வு செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சோனியா காந்தி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கட்சி எம்பிக்களுடைய கூட்டத்தில் தற்பொழுது அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறார்கள். எதிர்க்கட்சி தலைவராகிறார் சோனியா காந்தி. தற்போது கிடைத்திருக்கிற முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். நம்மோடு செய்தியாளர் வசந்தி இணைந்திருக்கிறார். வசந்தி, கூடுதல் தகவல்களை வழங்குங்கள்.
காங்கிரசுடைய புதிதாக தேர்வு செய்யப்பட்ட எம்பிக்களின் கூட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது முதற்கட்டமாக காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவராக சோனியா காந்தி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக காங்கிரசுடைய அந்த பைலான்ஸ் சட்ட விதிகளின்படி நாடாளுமன்ற குழு தலைவராக யார் தேர்வு செய்யப்படுகிறார்களோ அவரே எதிர்க்கட்சி தலைவராகவும் பொறுப்பேற்பார் என்பது அவர்களின் விதியாக இருக்கக்கூடிய நிலையில தற்போது எதிர்க்கட்சி தலைவராகவும் சோனியா காந்தி தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான விஷயங்களாக சொல்லப்படுகிறது. எதிர்க்கட்சி தலைவர்கள் அந்த பதவி, அந்த பொறுப்பானது கேபினெட் அமைச்சருக்கு இணையான ஒரு அந்தஸ்து வழங்கப்படும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. குறிப்பா தேர்தல் ஆணையர், ஊழல் தடுப்பு கண்காணிப்பாளர் சரி, நியமனங்களும் சரி, அதே போல பல்வேறு பாராளுமன்ற கூட்டு குழு விசாரணையில இது மாதிரியான பல்வேறு விஷயங்களுக்கு கேபினெட், அதாவது எதிர்க்கட்சி தலைவருடைய பங்கு, அவருடைய பிரசன்ஸ் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம கடந்த 10 ஆண்டுகள், அதாவது 2014 இருக்கட்டும் 2019 இருக்கட்டும், இந்த 10 ஆண்டுகள்ல எதிர்க்கட்சி தலைவர் அந்த பதவின்றது ரொம்ப ஒரு காலியா இருந்தக்கூடிய ஒரு இருந்தது. எனவே தற்போது இந்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த இடத்தை வந்து காங்கிரஸ் ஆனது நிரப்பி இருக்கிறது. ஏன்னா 2019 பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து 44 இடங்களையும், அதே போல கடந்த முறை 2019 பொறுத்த வரைக்கும் 54 இடங்களை தான் அவங்க பெற்றிருந்தாங்க. எனவே எதிர்கட்சிக்கான அந்த ஒரு நாடாளுமன்றத்துல எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு ஆகணும் அப்படின்னா 10%. ஸோ அந்த அடிப்படையில இன்று 99 பிளஸ் ஒரு சுயேட்சை காங்கிரஸ்ல இணைந்ததுனால 100 எம்பிக்கள் காங்கிரசிடம் இருக்கிறார்கள். எனவே எதிர்கட்சி அந்தஸ்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் தலைவராக யார் தேர்வு செய்யப்படுவார் அப்படின்றதுதான் நேற்றைய தினமிருந்து ரொம்ப குரூசியலா நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம், எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த அடிப்படையில் அதற்கான விடை தற்போது கிடைத்திருக்கு என்பதால் நம்ம எல்லாரும் பார்க்க முடியும். இன்று புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் ஒருமனதாக சோனியா காந்தி அவர்களை வந்து தேர்ந்தெடுத்து அதன் பிறகு எதிர்கட்சி தலைவராக அவர் அந்த பொறுப்புக்கு அலங்கரிப்பார் அப்படின்னு பார்க்கப்படுகிறது. எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற பொறுப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொறுப்பாக இருக்கு. ஏன்னா ஏற்கனவே கடந்த 10 ஆண்டுகளாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த எதிர்கட்சி பதவியில யாரும் இல்லை. அப்போ ஒரு பெரும்பான்மை அடிப்படையில் எல்லா விஷயங்களையும் பாஸ் பண்ணப்பட்ட ஒரு சூழல்ல தற்போது அந்த தலைமை சூழலே மாறி இருக்கிறது. வரக்கூடிய நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இங்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் 100 இடத்துல உட்கார போறாங்க, அதன் கூட்டணி கட்சிகள் ஒரு இடத்துல உட்கார போறாங்க. அதே போல 240 பாஜக, அதே அவங்க கூட்டணி ஒரு 52 292. ஸோ எனவே ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக இது பார்க்கப்படுறதுனால நாடே உற்று நோக்கக்கூடிய ஒரு வகையாக இது அமைந்திருக்கிறது.
தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி வசந்தி. அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவராக சோனியா காந்தி செயல்படுவார் என தகவல். அரசியலமைப்பு சட்டப்படி எதிர்க்கட்சி தலைவருக்கு கேபினட் அமைச்சருக்கு இணையான அந்தஸ்து வழங்கப்படும். தகவல் ஆணையர், ஊழல் தடுப்பு கண்காணிப்பாளர் நியமனங்கள் உள்ளிட்டவற்றில் எதிர்க்கட்சி தலைவரின் பணி பங்கு முக்கியமானது. 10 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய நாடாளுமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பை பெறுகிறது.